Please subscribe Sadhguru Sai Creations.
முக்கியமாக பார்த்தோம்னா அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள். நிறைய பேருக்கு சாப்பிட்டோன்னே வயிறு உப்புசமாக இருக்கிறது, டைஜஷன் சரியாக ஆகாமல் இருக்கும், கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் தொந்தரவு நீண்ட காலமாக இருந்துக்கிட்டே இருக்குங்க, எனக்கு க்யூர் ஆகவே இல்லை, ரொம்ப வருஷமாக மலச்சிக்கல் தொந்தரவு, ஸோ குடல் பகுதியில் அதிகமான காற்று சேருது அப்படின்னு சொல்லுவாங்க, காற்று பிரிதல் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் நம்ம உடலில் ஒரு நோய் வருதுன்னா இது மூன்றும் தான் இல்லையா, அந்த வாதம், பித்தம், கபம் மூன்று தோடங்களில் ஏதாவது அதிகரிச்சிருந்தாலோ குறைவாக இருந்தாலோ நமக்கு உடலில் அதிகமான பாதிப்புகளை உண்டாக்குது. இந்த திரிதோடங்களையும் சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து தான். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, siddha physician. நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இந்த ஒரே ஒரு மருந்து போதும் அப்படின்னு சொன்னால் அந்த சிறப்பு வாய்ந்த ஒரு மருந்து என்னன்னா அஷ்டச்சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். சித்த மருத்துவத்தில் நிறைய மூலிகைகள் இருக்குது, நிறைய மருந்துகள் இருக்குது. பொதுவாக எளிமையாக சரிங்க இப்போ இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த மெடிசன் நம்ம வந்து வீட்டில் இருந்த மாதிரி இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து முறை தான் அஷ்டச்சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய மூன்று தோடங்கள், வாதம், பித்தம், கபம், மூன்று தோடங்களையுமே சமநிலைப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு மருந்து தான் அஷ்டச்சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம உடலில் ஒரு நோய் வருதுன்னா இது மூன்றும் தான் இல்லையா, அந்த வாதம், பித்தம், கபம் மூன்று தோடங்களில் ஏதாவது அதிகரிச்சிருந்தாலோ குறைவாக இருந்தாலோ நமக்கு உடலில் அதிகமான பாதிப்புகளை உண்டாக்குது. இந்த திரிதோடங்களையும் சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து தான் இந்த அஷ்டச்சூரணம். நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து நம்ம உடலில் வாதம் தொடர்பான பிரச்சனைகள், முக்கியமாக பார்த்தோம்னா அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள். நிறைய பேருக்கு சாப்பிட்டோன்னே வயிறு உப்புசமாக இருக்கிறது, டைஜஷன் சரியாக ஆகாமல் இருக்கும், கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் தொந்தரவு நீண்ட காலமாக இருந்துக்கிட்டே இருக்குங்க, எனக்கு க்யூர் ஆகவே இல்லை, ரொம்ப வருஷமாக மலச்சிக்கல் தொந்தரவு, ஸோ குடல் பகுதியில் அதிகமான காற்று சேருது அப்படின்னு சொல்லுவாங்க, காற்று பிரிதல் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் பெண்களுக்கு டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும்பாடு, சித்த மருத்துவத்தில் பெரும்பாடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பீரியட்ஸ் டைமில் அதிகமான உதிரப்போக்கு இருக்கும், வயிறு வலி ரொம்ப இருக்கும், மசில் கிராம்ப்ஸ் ஏற்படும், இடுப்பு வலிகள் வந்து அதிகமாக ஏற்படும். ஸோ இது வந்து சரியாகிறதுக்கு நமக்கு வந்து பார்த்தோம்னா அஷ்டச்சூர்ணம் ஒரு முக்கியமான மருந்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெண்களுக்கு அந்த டைமில் பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய வலிகளை சரி செய்கிறதுக்கு, அதிகமான வலி இதை வந்து சரி செய்கிறதுக்கு அஷ்டச்சூர்ணம் நமக்கு பயன்படுது. சரிங்க, இந்த அஷ்டச்சூர்ணம் அப்படி என்னதான் இதில் இருக்குது, என்னென்ன மூலிகைகள் இருக்குது, இதை எப்படி யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யார் யார் பயன்படுத்தக்கூடாது, பொதுவாகவே நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா, மேம் சிம்பிளாக ஒரு மெடிசன் சொல்லுங்களேன், அடிக்கடி அஜீரணம், நெஞ்செரிச்சல் வருது, வயிறு வலி வருது, குழந்தைகள் வந்து சரியாக சாப்பிட மாட்றாங்க, சாப்பிட்ட உணவு செரிக்காமல் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் பேசிக்காக எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது இந்த அஷ்டச்சூர்ணம். பெரும்பாலும் இந்த திரிகடுகு, திரிஃபலா சூரணம் இது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே மாதிரி தான் இந்த அஷ்டச்சூர்ணம் சொல்கிற மருந்து ரொம்ப சேஃப், சேஃபாக நம்ம வந்து சாப்பிட்லாம். சரி, இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்றதும் பார்க்கலாம். இதில் திரிகடுகு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றுமே இதில் சேர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் சீரகம், கருஞ்சீரகம் இதில் இருக்குது. இந்துப்பு, ஓமம், பெருங்காயம். ஸோ இந்த எட்டு மூலிகைகளும் சேர்ந்தது தான் அஷ்டச்சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாமே சம அளவு நம்ம எடுத்து சேர்த்துக்கணும். ஸோ இந்த அஷ்டச்சூரணம் வந்து பொதுவாக பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். பிபி வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்றதை பார்த்துக்கணும். ரொம்ப ஹை பிபி இருக்குது, இல்லை நமக்கு வந்து சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, uric acid, urea creatinine problem இருக்குது அப்படின்னா ஸோ அவர்கள் மட்டும் இதை த அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அந்த வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இப்போ நான் சொன்ன மூலிகைகள் எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடியதான். அப்படி வீட்டில் ரெடி பண்ணும்போது இந்துப்பை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற ஏழு மூலிகைகளையும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதற்கு பதிலாக மிளகு கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டிலே எல்லாத்தையும் ஒன்றாக பொடி செய்து எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தினாலும் அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இப்போது நமக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அஜீரணம் இருக்குது, புளித்த ஏப்பம் இருக்குது. இதை சரி செய்யறதுக்கு அஷ்டச்சூர்ணம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, அரை ஸ்பூன் அளவுக்கு அஷ்டச்சூர்ணம் எடுத்து மோரில் கலந்து நம்ம குடிச்சிடணும். இந்த மோரில் கலந்து நம்ம குடிக்கும் பொழுது நம்ம உடலில் இந்த இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, புளித்த ஏப்பம் இருக்குன்னா அது எல்லாமே சரி செய்கிறதுக்கு இந்த அஷ்டச்சூரணம் நமக்கு பயன்படுது. அதற்கு அடுத்தது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நாட்பட்ட நுரையீரல் பிரச்சனை இருக்குங்க, எனக்கு வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்குது, ஸோ ப்ரீத்திங்கே வந்து நார்மலாக இல்லை, இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அஷ்டச்சூர்ணம் பயன்படுத்தலாம். இது வந்து வெந்நீரில் கலந்து அஷ்டச்சூர்ணம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளை உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்பொழுதும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்குது. இதுவே பெண்களுக்கு பெரும்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய யுட்ரஸில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அது சரி செய்கிறதுக்கும், கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள், அதிகமான பீரியட்ஸ் வந்து ஓவர் ப்ளீடிங் இருக்குது, அதிகமான உதிரப்போக்கு, இது சரி செய்கிறதுக்கும் அஷ்டச்சூரணம் பயன்படுது. ஸோ அந்த டைமில் பீரியட்ஸ் டைமில் மசில் கிராம்ப்ஸ் இருக்குங்க, அடிவயிற்று வலி இருக்குங்க, இதை சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா உடனடியாக அஷ்டச்சூரணம் எடுத்து தண்ணீர்லேயோ இல்லை மோரில் கலந்தோ குடிச்சிடணும். ஸோ இரண்டு வேளை இதை குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் வந்து குணமாக ஆரம்பிக்கும். நிறைய பிரச்சனைகள்னு சொன்னால் இந்த மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கான்ஸ்டிபேஷன் இருந்தால் இரவு நேரங்களில் இதை வந்து வெந்நீரில் கலந்து நைட்டில் வந்து குடிச்சிக்கலாம்.
இதுவே எனக்கு வந்து மதிய நேரத்தில் இந்த உணவு சாப்பிடும்போது தாங்க ஒரு மாதிரி நெஞ்செரிச்சல், புளித்த ஏப்பம், அஜீரண பிரச்சனை, இன்டைஜஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் சாதத்தில் ஒரு கைப்பிடி அளவு சாதத்தில் இந்த அஷ்டச்சூர்ணம் கொஞ்சமாக போட்டு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஒரு இரண்டு மூன்று துளிகள் வந்து நெய் சேர்த்து இதை பிசைஞ்சு ஒரு கைப்பிடி அளவு உணவு சாப்பிடும்போது சாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உணவு எடுத்துக்கும் போது டைஜஷன் அப்படின்றது நார்மலாக இருக்க ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப நாளாக நிறைய பேருக்கு இன்டைஜஷன் இருக்குது, அது சரி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா அஷ்டச்சூர்ணத்தை இந்த மாதிரி பயன்படுத்தலாம். ஒரு சிலருக்கு தொண்டை கரகரப்பு இருக்குது, தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அஷ்டச்சூர்ணம் பயன்படுத்தலாம். ஸோ பொதுவாக ப்ரெக்னென்சி டைமில் இல்லை ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குது, ஏற்கனவே சில மருந்துகள் சாப்பிட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அவங்க மட்டும் மருத்துவர் ஆலோசனைப்படி அஷ்டச்சூர்ணத்தை பயன்படுத்தலாம். மற்றபடி நமக்கு மலச்சிக்கல் இருக்கா, நிறைய பேருக்கு இன்டைஜஷன் இருக்கா, இதுதான் இன்டைஜஷன் ப்ராப்ளத்துக்கு தான் இந்த அஷ்டச்சூர்ணம் ஒரு மிக சிறந்தது. அதாவது வாயு வந்து வெளியேறணும், அதிகமாக நமக்கு வந்து சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் ஒரு ரிலீஃப் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அஷ்டச்சூர்ணத்தை பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு முக்கியமான மருந்து, சித்த மருந்தகங்களில் இருக்கும். நீங்கள் வாங்கி இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொன்னனோ அவர்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி இந்த மருந்தை எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவில் சித்த மருத்துவத்தில் நம்ம முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். பல நோய்களுக்கு ஒரு மருந்து அப்படின்னா அஷ்டச்சூர்ணம். ஸோ இதை பற்றி பார்த்துருக்கோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.